முடியும் அப்படிங்கிற எச்சரிக்கை கொடுத்து அந்த நடிகர் விட போறீங்க.
இல்ல இல்ல, நான் நீங்களே இல்ல, நீ என்ன விஷயங்கள் பண்ண முடியும்னு சொன்னீங்க, அதுதான் கேக்குறேன்.
இல்ல, அதுல என்ன குறிப்பிட்டிருக்கீங்கன்னா அந்த நடிகருக்கு எச்சரிக்கைனாவே அவங்களுக்கு ஒரு ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு விடுற மாதிரி தான்.
எஸ், எச்சரிக்கை கொடுப்போம்.
அவங்க எந்த ஒரு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்காம அவங்கள வந்து ஒரு டைம் மன்னிச்சு விடுற மாதிரி தான்.
அதை நீங்க ஏன் அது முடிவுக்கு வரீங்க?
அந்த தீர்மானம் நீங்க கொடுத்த தீர்மானம்
தீர்மானம் நாங்க கொடுத்தோம். எச்சரிக்கைனா என்ன? யார் இருந்தாலும் முதல்ல எச்சரிக்கை தான் கொடுப்போம். அது வந்து என்ன ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அது தீர்மானத்துல என்ன இருக்கு?
பாலியல் குற்றச்சாட்டு ஈடுபட்ட ஒரு நடிகர் மீது முதலில் அதற்கான எச்சரிக்கை விடப்படும் அப்படின்னு இருக்கு.
ரைட்.
அந்த எச்சரிக்கை விடப்படும்னாவே அவங்களுக்கு மன்னிச்சு விடுறதுன்னு
அத நீ இல்ல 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 மன்னிச்சு விடுறது இல்ல, எச்சரிக்கை கொடுக்கறது நம்ம ஒரு குடும்பத்துல இருக்கோம். ஆனா நீங்க சொன்னீங்கல்ல, அது விக்டிம்க்கு வந்து வேற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்க வந்து பழி வாங்குற அது எந்த வகையில நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா தெளிவாக புரிய வைங்க, அப்போ நான் சொல்வேன்.
நம்ம அப்ப எச்சரிக்கைன்னா என்ன? ஒரு நடிகருக்கு எச்சரிக்கை.
எச்சரிக்கைனா வார்னிங் கிளியரா இருக்கு.
அப்ப ஒரு பாலியல் குற்றச்சாட்டு பண்ணிட்டா, ஒரு டைம் பண்ணிட்டா ஒரு வார்னிங்
எச்சரிக்கைனா வார்னிங் இல்லைங்க, இல்லைங்க, அது ஐஓஸ் இருக்குங்க. நீங்க அது ஒரு விஷயம் மட்டும் புடிச்சிட்டு உட்காராதீங்க. 7 தீர்மானங்கள் இருக்கு. 7 தீர்மானங்கள்ல என்னென்ன இருக்கு, அந்த எச்சரிக்கைங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, அதுக்கு ஏத்த மாதிரி first we have to bring IOs, அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும், அதுக்கு ஏத்த மாதிரி தான் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும்.
இந்த மீடியாவில் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த இதில் ஒரு தீர்மானம்,
ஆமாங்க,
தனி இமெயில் கொடுத்துட்டோம் ஏற்கனவே அது.
இல்ல அதனாலதான் ஒரு இடத்துல இருக்கு. ஏன்னா நீ இன்னைக்கு எல்லாரும் வந்து அதான் சொல்றேன், cinema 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 தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் சொல்றேன், ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா வந்து எங்க கிட்ட பேசுங்க. எங்களை மாதிரி ஆளுங்க அங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஒரு உங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கறதுக்காக அங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. So you come to us, நீங்க எங்க கிட்ட வாங்க, நாங்க உங்க பிரச்சனைகள் தீர்க்க வைக்கிறதுக்கு. இன்னைக்கு ஒருத்தர் பேசுவாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் பேசுவாங்கன்னா தேவையில்லாம நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு பதிலாக நம்ம வந்து திணி கொடுத்துட்டு இருக்கோம், வேற ஒண்ணு கிடையாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.